வாழ்க வளமுடன். ஜனவரி 6 2024, மார்கழி 21. மஹி உத்சவ், அர்துனா, ராஜஸ்தான். மஹி மஹோத்சவ் என்பது ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதத்தில் ராஜஸ்தான் சுற்றுலா துறையால் நடத்தப்படும் திருவிழாவாகும். இந்த ஆண்டு ஜனவரி 2024 7 முதல் 9 வரை நடக்கிறது. ஷோபா யாத்ரா, டீப்டான், சுற்றுலாத் துறையின் கலாச்சார நிகழ்வுகள், ரன் ஃபார் மஹி, பறவை கண்காட்சி, டேலண்ட் ஹண்ட், கலாச்சார நிகழ்வுகள், மஹி பிரார்த்தனை, படகு போட்டி, Mister and Miss Mahi, mega கலாச்சார நிகழ்வு. இவை அனைத்தும் இந்த தேதிகளில் நடக்கும். இன்று திருவல்லிக்கேணி ஸ்ரீபார்த்தசாரதி பெருமாள், திருவள்ளூர் ஸ்ரீவீரராகவ பெருமாள் இத்தலங்களில் ஸ்ரீவரதராஜர் மூலவருக்கு திருமஞ்சன சேவை.